அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம வந்து அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்ப்பா. சரியா? சரி, இப்போ இந்த மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற சீரீஸில் வந்து நம்ம இன்னைக்கு என்ன டாபிக்ஸை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த வெதர் அண்ட் கிளைமேட் அதெல்லாம் நிறைய பார்த்துட்டு படிச்சிருப்போம்ல, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அந்த வெதர் அண்ட் கிளைமேட்லாம் அப்படின்னா என்ன, அதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன, ஜென்ரலாக வெதர் அண்ட் கிளைமேட்னா உங்களுக்கு என்ன தெரியும்? வெதர்னா என்னது? ஷார்ட் டேர்மாக மேனேஜ் பண்ணுற, ஷார்ட் டேர்மாக அளவிடுறது தான் வெதர். இப்போ என்ன வெயில் அடிக்குதா, மழை பெய்யுதா, அந்த டைமில் வெதர் எப்படி இருக்குன்னு நீங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தா கூட வெதர் ரிப்போர்ட் தான் சொல்லுவோம், கிளைமேட் ரிப்போர்ட்னு சொல்லாது. அடுத்த அஞ்சு நாளைக்கு என்ன பண்ணுவோம், வெதர் ரிப்போர்ட் தான் சொல்லுவோம். கிளைமேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டி, ஒரு மோர் தென் ஒரு thirty to thirty five years அதோடைய அந்த ஆவரேஜ் தான் என்ன சொல்லுவாங்க, கிளைமேட் அப்படின்னுவாங்க. சரியா? வானிலை மற்றும் காலநிலை. சரி, வெப்பநிலை செல்சியஸ், ஃபாரன்ஹீட் மற்றும் கெல்வின் அளவுகளால் அளவிடப்பட்டது ஆகும். எது? இந்த வெப்பநிலை காலநிலைன்னா என்ன பண்றாங்க, வெப்பநிலை செல்சியஸ், ஃபாரன்ஹீட் மற்றும் கெல்வின் இந்த அளவுகள்லாம் இந்த யூனிட்ஸ்லாம் யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க, மெஷர் பண்றாங்க. வெப்பநிலையை அளக்க வெப்பமானி, ஸ்டீவன்சன் திரை வெப்பமானி, இதெல்லாம் என்ன பண்ணுது, இதெல்லாம் ஜஸ்ட் மெஷர் பண்ணக்கூடிய மிஷின்ஸ், மெஷர் பண்ணக்கூடிய அந்த காஜஸ் மீட்டர்ஸ்னுவாங்க. குறைந்தபட்ச அதிகபட்ச வெப்பமானி மூலம் கணக்கிடப்படுகிறது. நாள்தோறும் அதிகபட்ச வெப்பநிலை பிற்பகல் இரண்டு மணி அளவிலிருந்து நான்கு மணிக்குள் பதிவாகிறது. எல்லா உச்ச வெயில பன்னெண்டு மணி நினைக்கிறதுல அது அப்போ உச்சபட்ச வெயில் எப்போ வருதான், ரெண்டு மணிலேருந்து நாலு மணி தான் அதிகமான சூடு இருக்கிற அந்த பயங்கரமான வெயில் எப்போன்னு பார்த்தா அந்த ரெண்டு மணிலேருந்து நாலு மணி. நெக்ஸ்ட் குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகாலை நாலு மணி முதல் சூரிய உதயத்திற்கு முன் பதிவாகிறது. அதனாலதான் காலையில எழுந்த உடனே நாளைக்கு நல்லா சில்லுன்னு இருக்கா, வெயில் காலமா இருந்தாலுமே காலையில எழுந்த உடனே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது, ஓரிடத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நிலவும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள சராசரிய வெப்பநிலை வீச்சு ஆகும். அப்ப வெப்பநிலை வீச்சுன்னா என்ன சொல்றாங்க, ஒரு இடத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் நிலவும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கு இடையே உள்ள சராசரி வெப்பநிலை தான் என்ன பண்றாங்க, வெப்பநிலை வீச்சு அப்படின்றத மென்ஷன் பண்றாங்க. ஒரே நாளில் அமையும் உச்ச வெப்பநிலைக்கும் மற்ற நில வெப்பநிலைக்கும் நீ நீச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் தின வெப்ப வியாப்தி அல்லது தினசரி வெப்பநிலை வீச்சு எனப்படும். சரியா? அடுத்து ஒரு ஆண்டின் அதிக வெப்பமான சராசரி மாதத்திற்கும் குறைந்த வெப்பமான சராசரி மாதத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு ஆண்டு வெப்ப வியாப்தி என்று பெயர். அதுக்கு அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன சொல்றாங்கன்னா ஆண்டு வெப்ப வியாப்தி அப்படின்றத சொல்றாங்க. சம அளவு வெப்பநிலை கொண்ட இடங்களை இணைத்து வரையப்படும் கற்பனை கோடுகள் தான் என்னது, சம வெப்ப கோடுகள் ஆகும்.
பரலலாக வரையறுத்து என்ன சொல்றாங்க? சம வெப்ப கோடுகள். எதுக்கு நடுவில் வரைவாங்க? சம அளவு வெப்பநிலையை கொண்ட இடங்களை இணைத்து ஈக்குவலாக இருக்கிற அந்த ஹீட் ரீஜன் எல்லாம் அதை ஜாயின் பண்ற விதமா வரையக்கூடிய கோடுகள்லாம் என்ன சொல்றாங்க? சம சம வெப்ப கோடுகள் ஆகும். நெக்ஸ்ட், புவியியல் இதுவரை பதிவான மிக அதிகபட்ச வெப்பநிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ். எத்தனை? நூற்றி முப்பத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட். உலகிலேயே ரொம்ப அதிகமானது, மிக அதிகபட்ச வெப்பநிலைனா இந்த ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் அமெரிக்க ஐக்கிய நாட்டின் கலிபோர்னியாவில் உள்ள கிரீன்லாந்து மலைத்தொடர் மரண பள்ளத்தாக்கு என்ற இடத்தில் பதிவாகியுள்ளது. எந்த இடத்துல? கிரீன்லாந்து. சரி, இப்போ ஒரு கேள்வி, கிரீன்லாண்ட்லாம் எப்படி இருக்கும், ஐஸ்லாண்ட்லாம் எப்படி இருக்கும்பா? பார்த்துட்டு என்ன பண்றீங்க, தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் போடுங்க. சரியா? கிரீன்லாந்து எப்படி இருக்கும், ஐஸ்லாந்து எப்படி இருக்கும்? ஒன்றும் இல்லை, எப்படி இருக்கும்னா எந்த மாதிரி கலர்ல இருக்கும், எந்த மாதிரி அங்கே நிறைய மரம் இருக்குமா, செடி இருக்குமா, ஐஸ்லாண்ட் எப்படி இருக்கும், ஃபுல்லாக பனி இருக்குமா, அதெல்லாம் கேட்குறேன். சரியா? தெரிஞ்சவங்க வந்து கீழே கமெண்ட் போடுங்க. நெக்ஸ்ட், புவியியல் இதுவரை பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மைனஸ் எண்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு degree Celsius, minus one twenty eight point six degree Fahrenheit, அப்படின்னா one eighty four point zero Kelvin. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு, அது பதிமூன்றாம் ஆண்டு, எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்னாம் நாள் அண்டார்டிகாவில் உள்ள சோவியத் போஸ்டாக் நிலையத்தில் பதிவாகியுள்ளது அப்படின்றத சொல்றாங்க. அப்ப எந்த இடத்துல? சோவியத் போஸ்டாக் அண்டார்டிகா. அங்க என்ன பார்த்தோம்? கிரீன்லாண்டு. அது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? கண்டிப்பா கேட்பாங்க. நெக்ஸ்ட், மழைப்பொழிவு மழை மானியால் அளவிடப்படுகிறது. மழைப்பொழிவு எதனால அழை அதை கால்குலேட் பண்றாங்க? மழை மானியால் அப்படின்றாங்க. காற்றின் அழுத்தம் காற்றழுத்த மானியால் அளவிடப்படுகிறது. காற்றோட அழுத்தம் எதை? காற்றழுத்த மானி. அடுத்தது, கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதிமூணு புள்ளி இருபத்தி ஐந்து மில்லி பார் ஆகும். ஓகேவா? கடல் மட்டத்துல இருந்து சொல்றாங்க. உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு எவ்வளோன்னா ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி பதிமூணு புள்ளி இருபத்தி ஐந்து. சரி, உலகின் இதுவரை பதிவான மிக அதிக அழுத்தம் பார்த்தா ஆயிரத்தி எண்பத்தி மூணு எம்பி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அதாவது மில்லி பார் இது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரஷ்யாவில் உள்ள அகாட் அப்படின்ற ஒரு இடத்துல கடல் மட்டத்தில் பதிவானது. ரொம்ப அதிகமான அழுத்தம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆயிரத்தி எண்பத்தி மூணு மில்லி பார் பார்த்தாலே அது எந்த இடம்னு பார்த்தா இந்த அக்காட் அப்படின்ற ஒரு இடத்துல தான் பதிவாகியிருக்கு அப்படின்றாங்க. சரியா? நெக்ஸ்ட், உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்த அழுத்தம் எது பார்த்தா எயிட் செவன்டி மில்லி பார். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டு ஆகும். சரி, நெக்ஸ்ட் பசிபிக் பெருங்கடலில் உள்ள மரியானா தீவிற்கு அருகில் உள்ள குவாம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் என்ன பண்ணியிருக்கு, இது வந்து பதிவாகியிருக்கு. மரியானா அகதி இருக்குல்ல, அதுல இருக்கிற ஒரு குவாம் அப்படின்ற ஒரு பகுதியில தான் இது வந்து பதிவாகியிருக்கு அப்படின்றாங்க. குவாம் என்ற கடல் பகுதியில் உருவான டைப்பூனின் கண் பகுதியில் பதிவானதாகும் இது. ஓகே, ஓகேப்பா. குவாம் அப்படின்ற ஒரு ரீஜன்லேயே பர்டிகுலராக இன்னொரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாருங்க, டைப்பூனின் கண், ஐ ஆஃப் டைப்பூன் அப்படின்வாங்க, அந்த இடத்துல தான் பதிவாயிருக்கு. ஓகேவா? அதை பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காற்றழுத்தத்தை காற்றழுத்த மானி அல்லது அனீராய்டு அனிராய்டு. இது மூலியமா என்ன பண்றாங்க? அந்த காற்றழுத்தத்தை மெஷர் பண்றாங்க. ஒரு நாள் நம்ம பார்க்கலாம் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த இந்த மீட்டர்ஸு அதை வச்சு எதை எதை மெஷர் பண்றாங்க அந்த மட்டுமே நம்ம ஒரு வகுப்புல பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் ஈரநிலைமானி ஹைக்ரோமீட்டர். ஹைக்ரோமீட்டர் மெஷர் பண்றது எதுனா ஈரநிலைமானி கொண்டு காற்றின் ஈரப்பதத்தை அளக்கலாம். காற்றுல இருக்கிற அந்த ஈரப்பதத்தை எதை வச்சு அளக்கணும்னா ஹைக்ரோமீட்டர் அப்படின்வாங்க. நெக்ஸ்ட் பியோபோர்டு அளவை என்ற கருவி காற்றின் வேகத்தை அளவிட பயன்படுகிறது. பியோபோர்டு அப்படின்ற ஒரு கருவி தான் என்ன பண்ணுது, அந்த காற்றுடைய வேகம் இருக்குல்ல அதை வந்து கால்குலேட் பண்றது வந்து யூஸ் ஆகுது. சரியா? நெக்ஸ்ட் காற்றின் திசையை அளவிட காற்று மானி அல்லது காற்று திசை காட்டி என்ற கருவிகளை பயன்படுத்துகின்றன. காற்றோட திசையை அறியறதுக்கு அதுக்கான மிஷினை அதுக்கான மீட்டர் வந்து பயன்படுத்துறாங்கன்றாங்க. நெக்ஸ்ட் காற்றின் வேகத்தை அளக்க அனிமோமீட்டர் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் விண்ட்ரோஸ் என்பது காற்றின் திசையையும் வீசும் காலத்தையும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன ஆகுது, அந்த கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீசும் காலத்தை இதுதான் இந்த விண்ட்ரோஸ் வந்து அழகுதுன்றாங்க. வீசும் காலத்தை நிலை வரைபடத்தில் குறிக்கும் ஒரு வரைபடம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீட்டிகிராஃப் அல்லது ட்ரிபிள் ரெஜிஸ்டர் என்ற கருவி காற்றின் திசை வேகம் காற்றின் திசை வேகம் சூரிய வெளிச்சம் மழை ஆகிய வானிலை கூறுகளை வரைகோட்பாட்டத்தின் மூலம் பதிவு செய்யும் கருவியாகும் அப்படின்றாங்க. எது? மீட்டி மிட்ரோகிராஃப். சரி, அடுத்து வந்து ஐசோத்தம். அந்த வார்த்தை அந்த பாப்போம்ல ஐசோத்தம், இந்த ஐசோ ஹீல் அதெல்லாம் அதுக்கான அர்த்தம்லாம் விட்டுருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா ஐசோத்தம்னா ஒன்றும் இல்லை, சம வெப்ப கோடுன்றாங்க. ஐசோத்தம்னா ஒரே மாதிரி சமமா இருக்கிற அந்த ஹீட் அந்த வெப்ப கோடுகள் தான் அந்த ஐசோத்தம் அப்படின்வாங்க. நெக்ஸ்ட் ஐசோ கிரைம்னா என்னன்னா சராசரி சம வெப்பநிலை கோடு. ஐசோ கிரைம்னா சராசரி சமநிலை சம வெப்பநிலை கோடு அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் ஐசோ ஹில் சம சூரிய வெளிச்ச கோடு அப்படின்றாங்க. ஐசோ ஹில்னா என்னது? சம சூரிய வெளிச்ச கோடு, அதை பார்க்கணும். நெக்ஸ்ட் ஐசோலோ பார் சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடுனா ஐசோலோ பார் அப்படின்னு ஞாபகம் வந்துடும். அது என்ன பண்ணுவோம், மில்லி பார் அப்படின்னு படிச்சோமா. அப்போ இங்கே ஐசோலோ பார்னா என்னது ஞாபகம் வரணும்? சம காற்றழுத்த அப்படின்றது ஞாபகம் வரணும். சரியா? அடுத்து ஐசோபார் சம காற்றழுத்த கோடு. ஐசோபார்னா என்ன? சம காற்றழுத்த கோடு. நெக்ஸ்ட் ஐசோ ஹைட்ஸ்னா சம மழை அளவு கோடு. ஐசோ ஹைட்ஸ்னா சம மழை அளவு கோடு தான் இந்த ஐசோ ஹைட்ஸ்ன்றாங்க. சரியா? நம்ம வெதர் அண்ட் கிளைமேட்ல ஒரு தேவையான டேட்டாஸ் வந்து நம்ம இந்த வகுப்பில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.